ஒரே ஒரு ஆள். அழகு அழகா அற்புதமா சூப்பர் காலை. குடிப்பார் குடிப்பார். ஒரு பீரோ விழாக்கு சிறப்பு ஒரு பீரோ குடிப்பார். நாங்க போய் தொட்டு பாரு. அழகு அழகா சூப்பர் காலை. நாகஜோதி பிரதேசமா இருப்பான். அழகு அழகா தம்பி விட்டா ஆத்தாரத்தை நல்ல கட்சி நல்ல வீரர். கையை தட்டி உற்சாகம் சூப்பரா தம்பி. குடிக்கிறது மேட்டர் இல்லைங்க. அது விஜயன் மாடு குடிச்சு பாரு. நரிக்கோடு விஜயன் மாடு. ஒரே ஒரு ஆள். அந்த யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. விழா கமிட்டி சிறப்பாக ஒரு கட்டில். ஒருத்தர் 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 வந்துட்டால சிங்க சிங்க கலர் இருக்கிறது. கை தட்டி உற்சாகப்படுது சூப்பரா. விட்றா விட்றா. மாடுடைய வீரருக்கு ராமலிங்கம் மாடுதான். பெரும்பச்சேரி ராமலிங்கம் மாடு. பெரும்பச்சேரி வி.கே. ராமலிங்கம் மாடுதான். ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தர். அழகுட அழகா அருமையான காலை அருமையான ஒரு ஜம்முன்னு பிடிக்கிறாங்க. கை தட்டி உற்சாகம் சூப்பர் சூப்பர் சூப்பர். மண்ணின் மைந்தன் வீரர் வீரர் சூப்பரா தம்பி. ஆத்தாரியாத்த களம் சூடு பிடிச்சிருச்சுப்பா. வாடா வாடா தங்கப்ப வாடா. ஒரு டைனிங் டேபிள். இப்ப யாரு மாடுனது? சர்மா அந்த மாடு குன்னக்குடிப்பட்டி மலையாண்டி கோயில் மாடுப்பா. குன்னக்குடிப்பட்டி மலையாண்டி கோயில் மாடு. கொண்டு நீ விடுறா தம்பி. நீ உடிய அவன் நல்லா பிடிச்சிட்டேன். மாடுபடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா. வீரருக்கு ஒரு கட்டில். விழாக்கு சர்வர் கட்டில். கட்டிக்குளம் கேப்டன் முருகேசன் மாடு சிங்கம் புடிச்சுப்பா. கட்டிக்குளம் கேப்டன் முருகேசன் மாடு. கட்டிக்குளம் கேப்டன் முருகேசன் மாடுப்பா. ரெடியா இருக்க ஆளு. வீரர் ரெடி, காலை ரெடி. பிடிக்கிறதா காலை ஜெயிக்கிறதா அதை மட்டும் பார்க்கணும். இப்ப நம்ம ஓட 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 தங்கப்புல ஓடா ஓட ஓட. அப்பவும் சொன்னேன் மேல போய் தம்பி ரெடியா இருக்கேன். மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். அருமையான வீரர். இரு சக்கரத்தை வாங்கிட்டு புடு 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 புடுன்னு கிளம்புறான் போல. சாயந்தரம் சாயந்தரம் வச்சுப்பான். போன மாட்டுக்கு விழாக்கண்டு சர்வர் டைனிங் டேபிள். ரத்திகா லட்சுமி மாடு. குடி ஊட்டி யார் பிடிக்கிறது என்ன குடி குடி. ஒருத்தர் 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 ஒருத்தர். லெப்ட்லயும் பிடிக்கிறேன் ரைட்லயும் பிடிக்கிறாங்க. விட்டுறா விட்டுறா. நல்ல காலை நல்ல வீரர். மாடு முடியும். வீரர் வீரர் வெற்றி பெற்றார். கயற கயற பிடிக்கிறானப்பா. கைத்தட்டி விடுச்சா அப்படி சத்தம் என்ன கூவிட்டு கேட்கல. நம்ம டீம் இப்பதான் வந்துருச்சிருக்கு. பெண்கள் இருக்க ஸ்டேஜ்ல யாரும் நிக்காதீங்க. அப்படி இருந்தீங்கன்னா நீங்க சிலுக்கு கொஞ்சம் இறங்கிருங்க. மாடுபிடி குருவித்துறை ரதீஷ் சம்பளம் மாடு. பட்டார் சுப்பிரமணிய சர்வதம் இருப்பான். ராசிபுரம் பட்டார் சுப்பிரமணிய சர்வதம். ஒருத்தர் ஒருத்தர் அழகு அழகு அவுட்டா அவுட்டா. மாடுபிடி வீரர் விட்டு போட்டார். ஒரு டைனிங் டேபிள். வீரர்.
வெட்டி போயிட்டா இருப்பான். ஒரே 2-3 பேஜ்ல பைக் வாங்கிட்டு உங்களுக்கு. அழகு அழகு சூப்பர், அருமையான வீரர். மாடு பிடிக்கிற மாற்று இல்லைங்க, நல்ல மாடை பிடிக்கிறதா மாற்று சப்ஜெக்ட். கணக்குக்கு மாடு பிடிக்கிற மாற்று இல்லை, நல்ல நல்ல மாடா பிடிக்கணும். தம்பி மாடு வீரர் வந்து கட்டலாம். என்ன நான் எப்படி பரட்டி பிடிக்க தம்பி கொண்டுட்டு போயிட்டு அழகு அழகா நினைவு ஐயனார் கோயில் மாடு ஆத்தாரி ஆத்து இந்த புடி பிடிக்கிறாங்களுங்க. அட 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 சத்தமா கேட்கல, கை தட்டி விட்டாங்க. சூப்பரா தம்பி. வாடா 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 வாடா. நீ மாடு பிடிக்கணும், மழையே வரப்போகுடா. ஒருத்தர் ஒருத்தர் அது வேற இது வேற. நல்ல காலை நல்ல வீரர் விட்டா சூப்பரா தம்பி. அழகு அழகு ஆத்தாரி ஆத்து அருமையா பிடிக்க முடியாது தம்பி விட்டாரா. அருமை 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 வீரர் வெட்டி போடா, கை தட்டி விட்டாங்க. சூப்பரா தங்கப்பா இருக்கான். மதுரை மாவட்டம் மருச்சூர் கேவி கருசாமி சிறுவர். என்னதான் உங்களுக்கு வேணாம். விட்டா விட்டா நல்ல காலை நல்ல வீரர் மாடுபடி வீரர் சூப்பர் வீரர். அழகு அழகு அருமையான வீரர் கை தட்டி விட்டா சூப்பரா தம்பி தங்கப்பிள்ளை அருமைடா. அழகு அழகுடா. அடுத்து ராமநந்தன் ரவி சர்வீஸ். அழகு அழகு விட்டா விட்டா நல்ல காலை நல்ல வீரர் அருமையான வீரர் ஜம்முன்னு பிடிச்ச கை தட்டி விட்டா பிடிச்ச கேட்கல சத்தமா. அழகு அழகு ஆடியன்ஸ் வளர்ந்தல தம்பி. சுண்டு சுண்டு இழுக்கிறாப்ப வெளியூட்டு மிரட்டு சாலு சாலு விழா கமிட்டி சார்பாக ஒரு டைனிங் டேபிள். அழகுடா அழகுடா. யாருங்க ஒரு முட்டாள் மாடுபிடி வீரருக்கு தொந்தரவு பண்றீங்க, கயிறு போட்டு இழுத்துறீங்க போல இருக்கு. வீரர் வெட்டி போயிட்டாருங்க. யாருங்க மாடு புடிச்சிட்டு போகும்போது கயிறு போடுறாப்புல. ஒருத்தர் ஒருத்தர் விட்டாங்க நல்லா போய் ஒரு டைனிங் டேபிள். மாடு ரிட்டர்ன் கவனமா இருங்க. ஒருத்தர் ஒருத்தர் நல்ல காலம். தம்பி வீரர் வெட்டி போயிட்டாரு. சூப்பர் வீரர். அழகு அழகா. அந்த மஞ்சள் டவுசர் கொடுக்காதீங்க. அந்த பையன் வந்து சும்மா மாறி பையன். மாவட்டம் காளிகாப்பா பெரிய கட்டையன் எஸ்கேபி நாகராஜ் மாடு. விட்டா விட்டா நல்ல காலை நல்ல ஒரு சூப்பரா தம்பி. அழகு அழகு ஆத்தாடி சூப்பர் வீரர் சூப்பர் காலை தம்பி. பைக் எடுத்து வச்சாச்சுடா, நீ வாங்கிட்டு போடுறா வாங்கிட்டு போடுறா அப்பா. டேய் போதும்டா போதும்டா அப்பா, இனிமேல் பிடிக்காதடா, இதுக்கு மேல பார்த்தாவே பயமா இருக்கலாம். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். கணேசரனாக மதுரை ஏட்டு என்ற ஈஸ்வரன் மாடு. உனக்கு பைக் எடுத்து வச்சுட்டா அண்ணன் அப்படி தூக்கி சாவி ஓட்டா மட்டும் எடுத்துட்டு போயிட வேண்டியது. உங்க அம்மா காவல்துறை அம்மா போப்ப தகவல் வருது, அதான் கரெக்டா இருக்கு. அழகு அழகா கைத்தடி விட்டா சூப்பரா தங்கம்ல கைத்தடி விட்டா சத்தத்தை காணுங்க. அழகு அழகுடா தங்க வாடா.
புலிக்கு ஜல்லிக்கட்டு முடிஞ்சு போனா கண்டிப்பா மழை பெய்யும். அப்படியேப்பட்ட ஊர். வாழை பிடி, அப்பதான் நல்லா பிடிப்பேன். மாட்டுக்கிறோம் இல்ல, நீ வாழை பிடிக்க பிடிக்க நல்லா பிடிப்பேன். வீரர் வீரர் வெற்றி இருப்பான். வீரருக்கு ஒரு டைனிங் டேபிள். ராஜகம்பீரம் பாண்டி மாடு. ஆஹா, ஏன்டா ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி எப்படி பிடிக்கிறீங்க? போச்சுடா. நீங்க இருக்க பக்கத்துல மாடு சூப்பர் வீரர். விட்டா விட்டா நல்லா பிடி, கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. அருமையான வீரர், மாடுபிடி வீரர், வெற்றி சூப்பர் வீரருங்க, அருமையான வீரர். போர் போர் விரட்டி விடுங்க தம்பி. இங்க செல்ஃப் இருக்காது. பேட்டரி.
மாடுபிடி வீரர் கட்டிக்குளம் கிராமத்தைச் சேர்ந்த சிவசேரன் சன் ஆஃப் சண்முககிருஷ்ணன் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். மொத்தம் அவர் பிடித்த மாடு. அப்ப சிவசேரன் வாங்க வாங்க, துண்டு எடுத்து வாங்க, பொன்னாடை எடுத்து வாங்கப்பா. அப்ப வாங்க, சும்மா போ. துண்டு வாங்க, துண்டு கொடுங்கப்பா. தற்போது மாவட்ட நீதிபதி மரியாதைக்குரிய மாமா வேல்முருகன் அவர்கள் பொன்னாடை போட்டுகிறார். முதல் பரிசாக அவருக்கு பைக் வழங்கப்படுகிறது. இரண்டாவது பரிசாக.